பாஜக வாக்குகளுக்காக அரசியல் செய்யாமல் மக்களின் வளர்ச்சிக்காக செயல்பட்டு வருவதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் நரசிம்மன் போட்டியிடுகிறார். அவருக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று வாக்குகளை சேகரித்தார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் உலகம் முழுதும் தமிழ் கலாச்சாரம் பரப்பப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற தமிழ் கலாச்சாரம் பாதுகாக்கவும் போற்றப்படவும் வேண்டும் என்றும் பிரதமர் விரும்புகிறார். ஐக்கிய நாடுகள் சபையில் தமிழில் பேசினார். தேர்தல் அறிக்கையில் கூட தமிழக கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதார முன்னேற்றம் அடைந்து வருகிறது. சீனாவுக்கு அடுத்து பெரிய முன்னேற்றம் கண்ட நாடாக இந்தியா உள்ளது. தொண்ணூத்தி ஐந்து சதவீத மொபைல் போன்களை இறக்குமதி செய்த நாம் தற்போது ஏற்றுமதி செய்து வருகிறோம். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி மேம்பட்டு இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. உலகின் வலுவான மொபைல் நெட் சேவை இங்கு வழங்கப்பட்டு வருகிறது. சாதாரண மனிதன் கூட டிஜிட்டல் முறையில் யூபிஐ பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுகிறது. தொண்ணூத்தி ஐந்து சதவீத கிராமங்கள் சாலைகள் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் விமான நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு மருத்துவ கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. வாக்குகளை பெறுவதற்காக பாஜக அரசியல் செய்வதில்லை. மக்களுக்கு வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்றுதான் பாடுபடுகிறோம். பல்வேறு நாடுகளிலிருந்து முதலீடுகள் பெறப்படுகிறது. இதனால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தமிழகத்திற்கு பல்வேறு சிறந்த திட்டங்களை வழங்கியுள்ளது. ஒரு குடும்ப அரசியல் காரணமாக ஊழல் நிறைந்து தமிழகம் வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளது. ஊழல் செய்த திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வைத்துக் கொண்டு வாக்கு சேகரிக்கிறது. ஆனால் மக்கள் தெளிவாக உள்ளனர். ஊழல் செய்த கட்சிகளை புறக்கணிக்க தயாராகிவிட்டனர். தேசிய அளவில் வளர்ச்சியினை கொண்டு வரும் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும். பாஜக எப்போதும் பெண்களை மதிப்பதுடன் உரிய வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. அதே சமயம் பெண்களுக்கான உரிய வாய்ப்புகளை ஐஎன்டிஏ கூட்டணி வழங்குவதில்லை. அதனால்தான் இடஒதுக்கீடு மசோதாவை எதிர்க்கிறார்கள். அதனால் பெண்கள் அவர்களை புறக்கணிக்க வேண்டும். ஐஎன்டிஏ கூட்டணியில் ஒற்றுமை இல்லை. ஆனால் அதிகாரத்தை பெற வேண்டும் என்றுதான் இப்போது கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களால் நாட்டை பலப்படுத்த முடியாது. வாக்காளர்கள் விலை போகாமல் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
Yeah, yeah, very nice. Very good. Very good. Yeah. Take your seat, please. Oh. पहले हम दुनिया के देशों में एक बड़े डिफेंस इंपोर्टर के रूप में जाने जाते थे, लेकिन आज हमारा भारत दुनिया के टॉप पच्चीस कंट्रीज में डिफेंस एक्सपोर्टर के रूप में खड़ा है। ये जहां फाइव जी मोबाइल कनेक्टिविटी, अभी फाइव जी रोल आउट हो ही रहा है। हमारे प्राइम मिनिस्टर ने सिक्स जी की तैयारी प्रारंभ कर दी है और दुनिया की सबसे सस्ती मोबाइल डाटा सर्विस सर्विस यदि कहीं पर उपलब्ध है तो दुनिया में भारत में उपलब्ध है। और ट्वेंटी फोर्टीन में जहां देश में ब्रॉडबैंड कनेक्टिविटी केवल ट्वेंटी परसेंट थी, आज वहां पर करीब अस्सी परसेंट हो गई।
இன்று
किसानों, मजदूरों और गरीबों के अकाउंट में डी बी टी के माध्यम से पिछले वर्षों में बीस लाख करोड़ रुपए का ट्रांसफर करने में हम सफल हो पाए और यह पैसा आपका था और आप तक बिना भ्रष्टाचार के पहुंच गया। यह हमारी सरकार ने संभव बनाया। किलोमीटर पर पर डे बनती थी, आज सैंतीस टू चालीस किलोमीटर रोड प्रतिदिन बनने लगी है। और आज पूरे देश में जिस तरीके से नए एयरपोर्ट खुल रहे हैं, पहले चौहत्तर एयरपोर्ट हुआ करते थे, आज एक सौ अड़तालीस एयरपोर्ट देश में खुल गए।
முன்பு
ट्वेंटी ट्वेंटी फोर्टीन में भारत में केवल सेवन एम्स थे, आज देश में बाईस नए एम्स या तो बन गए हैं या बन रहे हैं।
இரண்டாம்
हमारा यह भारत ट्वेंटी फोर्टीन में जो दुनिया के देशों में इलेवेंथ पोजीशन पर इकोनॉमी की साइज के मामले में खड़ा था, आज हमारी गवर्नमेंट आने के बाद सेवन ईयर्स के बाद यह भारत जंप लेकर इलेवेंथ पोजीशन से फिफ्थ पोजीशन में आ गया है इकोनॉमी की साइज के मामले में। और हम पूरी तरह से कॉन्फिडेंट हैं, और हम ही नहीं, सारे वर्ल्ड के इकोनॉमिस्ट इस बात के लिए कॉन्फिडेंट हैं कि ट्वेंटी ट्वेंटी सेवन आते आते भारत की इकोनॉमी दुनिया की थर्ड लार्जेस्ट इकोनॉमी बन जाएगी। और इतना ही नहीं, इस समय वर्ल्ड की फास्टेस्ट ग्रोइंग इकोनॉमी किसी कंट्री की है तो हमारे और आपके देश भारत की है। मेरे बहनों, मैंने स्वयं सौराष्ट्र तमिल संगम में पार्टिसिपेट किया था। ग्रेट पोएट सुब्रमण्यम भारती के सम्मान में उनके जन्मदिन इलेवेंथ दिसंबर को नेशनल लैंग्वेज डे के रूप में हम लोगों ने डिक्लेयर किया। बनारस यूनिवर्सिटी में एक तमिल स्टडी सेंटर की भी शुरुआत हम लोगों ने की।
காசி மற்றும்
यौरम के लिए यह दर्शाता है कि दुनिया एक है और इसको और वसुधैव कुटुंबकम से इंस्पिरेशन लेते हुए इस वर्ष के लिए जी ट्वेंटी की थीम तैयार की गई थी, One Earth One Family One Future.
முதல்.
हमारे प्राइम मिनिस्टर का यह फर्म कन्विक्शन है कि तमिल लैंग्वेज और कल्चर को केवल भारत में ही नहीं बल्कि पूरे वर्ल्ड में प्रमोट किया जाना चाहिए।
இது மட்டும்
In the B J P has announced that it will work towards building Thiruvalluvar Cultural Center all over the world. आजादी के अमृत काल में नए संकल्पों के साथ प्रवेश कर चुका है। स्वतंत्रता के बाद पचहत्तर इयर्स में भारत ने काफी प्रोग्रेस की है, मगर जिस स्पीड और स्केल पर भारत का डेवलपमेंट करने की जरूरत थी, उस पर आजादी के बाद अधिकांश सरकारों ने काम नहीं किया। मगर जब से केंद्र में प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी के नेतृत्व वाली यह सरकार आई है, तब से देश के ग्रोथ ट्रेजेक्टरी ही बदल गई है और पिछले दस वर्षों में भारत में बड़े बड़े परिवर्तन हुए हैं, जिनके अच्छे रिजल्ट सामने आने लगे।
நண்பர்
அவர்களே and Thiru Vereswaran, brothers and sisters, I will deliver my speech in Hindi and that will be translated by the Thiru Kenneswaran, who is standing before me here. Okay? And I welcome Vanakkam. My brothers and sisters, it is my pleasure to be at Krishnan, Krishnagiri here in Tamil Nadu, which is known for rich culture and a vibrant people. Land of great warriors like Raja Raja Chola and Rajendra Chola, we are known for making exemplary contribution in strengthening India's military and naval capabilities. Please, please.
அனைவருக்கும் வணக்கம். செழுமையான கலாச்சாரம் மற்றும் துடிப்பான மக்களை கொண்ட கிருஷ்ணகிரி மாநகரில் உங்களுக்கு இடையே இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
Fascinated by Tamil Nadu because it is birthplace of Tamil language, which is one of the most wealthiest, oldest and most beautiful language in the world. Tamil language is not only beautiful and ancient, but it is also the eldest sister of all the Indian languages.
எப்போதும் தமிழ்நாடு என்னை மிகவும் கவர்ந்த நிலமாகும். ஏனென்றால் இது உலகின் மிக பழமையானதும் ஸ்ரீ பாலமுருகன் கோவில், ராமர் கோவில், தட்சிண திருப்பதி கோவில் என பல புண்ணிய தலங்கள் இருப்பதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இங்கு வந்திருப்பது என் பாக்கியம் என்று ஏற்றம் செய்தார் என்று கூறப்படுகிறது.
Brothers and sisters, Tamil culture हमारे प्राइम मिनिस्टर नरेंद्र मोदी के कितने करीब है, इसका इसी बात से पता चलता है कि जब देश में नई पार्लियामेंट बिल्डिंग बनी, जस्टिस, फ्रीडम और कल्चर के सिंबल सेंगोल को वहां पूरी विधि विधान से स्थापित किया और आज पूरे देश में तमिलनाडु की चर्चा होती है तो सेंगोल शब्द का हमें सबसे पहले स्मरण स्वाभाविक रूप से।
हो आता है। पिछले साल सितंबर तक तमिलनाडु के बाहर शायद ही कोई सेंगोल शब्द के नाम से परिचित था। आज इस देश का हर जागरूक नागरिक सेंगोल के नाम से पूरी तरह परिचित है मेरे बहनों भाइयों।
நம்முடைய
हमारे प्राइम मिनिस्टर मोदी जी ने तमिल कल्चर का ऑनर और भारत के कल्चरल नेशनलिज्म में तमिलनाडु के कंट्रीब्यूशन को न केवल एक्नॉलेज किया बल्कि उसका पूरा सम्मान किया है। ऐसे एक नहीं अनेक ऐसे काम हैं जो मोदी जी ने किए हैं जिससे तमिल कल्चर को भारत ही नहीं पूरी दुनिया में प्रमोट किया गया है।
இந்திய ஜனநாயக
வேட்பாளர் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். மாவட்டத்தினுடைய தலைவர் சிவபிரகாசம் அவர்கள் ராமர் படத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு வழங்கி கௌரவப்படுத்த உள்ளார்கள். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் நாகராஜ் அவர்கள் நினைவு பரிசினை பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு வழங்க உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். வெற்றி வாளை கொடுத்து கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தினுடைய வெற்றியை உறுதி செய்கிறார்கள். திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். மாவட்டத்தினுடைய செயலாளர் கோ வெங்கடேசன்ஜி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். கிருஷ்ணகிரியினுடைய நகர்மன்ற தலைவர் சங்கர் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்துகிறார்கள். சீனிவாச ரெட்டி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். நாகேஸ்வரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். அன்புராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செலுத்துகிறார்கள். மகளிர் அணியின் சார்பாக மகளிர்கள் முனைவர் பேகம் தலைமையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துகிறார்கள். முன்னாள் மாவட்ட தலைவர் தர்மலிங்கம் அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். ராசியான தலைவர் என்று மரியாதைக்குரிய கே லட்சுமணன் ஐயா அவர்களை தமிழகத்தில் அழைப்பது பெருமை பொருந்துவோம். அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் ராசியான தலைவர், அகில இந்திய தலைவராக இருக்கும் பொழுது குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்களை பாரத பிரதமராக அடையாளம் காட்டியவர் நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். அவர்கள் இப்பொழுது.